என்னுடைய பேச்சின் அளவு உங்களுடைய கேட்கும் திறனின் அளவாக இருக்கும் என்பதை மட்டும் முதலிலே சொல்லிக் கொள்கிறேன். திருவள்ளுவர் குறளை எழுதுகிற காலம், மாணவர்கள் கொஞ்சம் பேரை உட்கார வைத்து திருவள்ளுவர் ஒவ்வொரு குறளாக சொல்லிக் கொண்டு வருகிறார். அப்படி சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது அவரிடம் பாடம் கேட்ட ஒரு மாணவன் திடீரென எழுந்தான். ஐயா, பல விஷயங்களையும் நீங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறீர்கள், நாங்கள் எழுதி கொண்டு வருகிறோம். எனக்கு ஒரு சந்தேகம், நான் உயர வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஒரு குறள் சொல்லுங்களேன் என்று அவன் வள்ளுவனிடம் கேட்டான். இதை நீ பார்த்தாயா என்று கேட்கக்கூடாது. கற்பனையாக நான் சொல்கிற விஷயங்களை அனுபவிக்க வேண்டுமே தவிர ஆராயக்கூடாது. ஒரு மாணவன் கேட்டான், நான் உயர்வதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுகிற ஒன்றை சொல்லுங்களேன் என்ற உடனே திருவள்ளுவர் தன் கையிலே வைத்திருந்த ஏட்டை கீழே போட்டார். கோபமாக எழுந்தார். இந்த மாணவன் பயந்து விட்டான். நான் ஏதாவது தப்பாக கேட்டு விட்டேனோ தெரியவில்லையே என்று பயந்தான். எழும்பிய வள்ளுவர் கிட்டடியிலே வந்து அந்த மாணவன் கையை பிடித்து நிற்க வைத்தார். பிறகு திடீரென்று அவன் கையை பிடித்துக் கொண்டு இழுத்து கொண்டு ஒரு குளத்தங்கரைக்கு போனார். அந்த குளத்தங்கரையிலே திருவள்ளுவரும் மாணவனும் மட்டும் குளத்தங்கரைக்கு போய்விட்டார். குளத்தங்கரைக்கு போன மாணவனை திருவள்ளுவர் மாணவனை பார்த்து, இந்த குளத்திலே உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார். மாணவன் சொன்னான், குளத்திலே பல விஷயங்களும் தெரிகிறதையா என்று சொன்னான். பல விஷயங்கள் தெரிந்தது இருக்கட்டும், உனக்கு தெரிந்த விஷயம் ஏதாவது ஒன்றை அல்லது ஒன்றிரண்டு முக்கியமாக உன் கண்ணில் படுபவற்றை சொல் என்றார் திருவள்ளுவர். அழகான அன்னங்கள் தெரிகின்றன, மீன்கள் ஓடுகின்றன, இன்னும் என் உள்ளத்தை கவருகிற வகையிலே நீலோற்ப மலர்கள் அல்லது தாமரை மலர்கள் இந்த குளத்திலே பூத்திருக்கின்றன என்றான் மாணவன். திருவள்ளுவர் கேட்டார், சரி, இந்த தாமரை மலர்கள் எங்கே இருக்கின்றன என்று கேட்டார். இந்த மாணவன் உன்னிப்பாக பார்த்துவிட்டு தண்ணீரின் மேலே இருக்கிறது என்றான். தண்ணீரின் மேலே இருக்கிறது. இப்ப திருவள்ளுவர் கேட்டார், தண்ணீரின் மேலே இருக்கிற இந்த தாமரையை அல்லது ஏதோ ஒரு பூவை உயர்த்த வேண்டுமானால் நீ என்ன செய்வாய் என்று கேட்டார்.
மாணவன் யோசித்து விட்டு சொன்னான், அதை பிடித்து இழுத்தால் கொஞ்சம் உயரும் என்றான். அப்படியா? அப்படியானால் போய் அந்த தாமரை மலரை பிடித்து இழு என்றார். இவன் குளத்தங்கரைக்கு போய் அங்கே இருந்த ஒரு தாமரை மலரை பிடித்து இழுத்தான். அது அந்த தண்டு அறுந்து அவன் கைக்கு வந்து விட்டது. அதை உயர்த்த நினைத்தால் அது அது அந்த உயர்வே இல்லாமல் அறுந்து போகிற நிலைமையை கண்டான். வந்து சொன்னான், இதை நன்றாக கவனித்து விட்டாயா? தண்ணீர் மட்டத்திலே இருக்கிற தாமரையை உன்னால் உயர்த்த முடியவில்லை, உனக்கு தெரிகிறதல்லவா? சரி, இன்றைக்கு இவ்வளவுதான் பாடம், நீ வீட்டிலே போய் படு என்று சொல்லிவிட்டு வள்ளுவர் போய்விட்டார். இவனுக்கும் என்ன, இவர் என்ன சொல்ல வருகிறார் என்று தெரியவில்லை. போய் படுத்து விட்டான். இரவு நல்ல மழை பெய்தது, கடும் மழை பெய்தது அந்த ஊரிலே. அந்த மழை வெள்ளமெல்லாம் குளத்திலே போய் நிரம்பியது. அடுத்த நாள் காலை ஐந்து மணி திருவள்ளுவர் வந்து கதவை தட்டுகிறார். இவன் ஓடிப்போய் திறந்தான். வள்ளுவர் நிற்கிறார். சுவாமி என்ன என்று கேட்பதற்கு முதல் அவன் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு பழையபடி குளத்தங்கரைக்கு வந்தார். இந்த குளத்தை பார் என்றார். பார்த்தான். நேற்றிருந்த நீரை விட இன்றைக்கு எவ்வளவு நீர் வந்திருக்கிறது என்று கேட்டான். வள்ளுவர் கேட்டார். ஒரு ஐந்தடியாவது உயர்ந்திருக்கிறது சுவாமி என்றான் இந்த மாணவன். இப்ப நீ சொன்ன தாமரைகள் எங்கே நிற்கின்றன என்று கேட்டார். இவன் ஆச்சரியமாக பார்த்தான். நேற்று ஒரு அடி இழுப்பதற்கு முதல் தாமரை அறுந்து விட்டது. இன்றைக்கு அந்த தாமரைகள் எல்லாம் ஐந்தடி தண்ணீர் உயர்ந்த பிறகும் தண்ணீருக்குள் மூழ்கி கிடக்கவில்லை. தண்ணீர் இருக்கிற மட்டத்துக்கு மேலே அந்த தாமரை நிற்கிறதை பார்த்தான். சுவாமி, அந்த அந்த தாமரைகள் எல்லாம் தண்ணீரினுடைய மேலே நிற்கிறது என்றான் இவன். திருவள்ளுவர் கேட்டார், நேற்று நீ இந்த தாமரையை ஒரு அடி உயர்த்தலாம் என்று இழுத்த பொழுது என்ன ஆயிற்று? அறுந்து போயிற்று. இன்றைக்கு ஐந்தடி தண்ணீர் உயர்ந்த உடனே இந்த தாமரை என்ன ஆயிருக்க வேண்டும்? அறுந்து போயிருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு தாமரை என்ன செய்கிறது? ஐந்தடி உயர்ந்த தண்ணீர் மட்டத்திற்கு மேலே அழகாக அப்படியே பூத்தபடி இருக்கிறது என்றான் இந்த மாணவன். இப்பொழுது உனக்கு புரிகிறதா? நீ நேற்று ஒரு கேள்வி கேட்டாயே, நான் உயர்வதற்கு என்ன வழி சொல்லுங்கள் என்று கேட்டாயே, மாணவனே பதில் சொல்லுகிறேன் கேட்டுக்கொள். வெள்ளத்தனையது மலர் நீட்டம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம். எவ்வளவு வெள்ளம் உயருமோ அந்த அளவுக்கு மலரினுடைய நீளம் நீளம் உயரும். அதுபோல மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்று சொல்லி முடித்தார். உன்னுடைய உள்ளம் எவ்வளவு உயர்கிறதோ அவ்வளவுக்கு நீ உயர்வாய்.
அதை விட நீ உள்ளம் உயராமல் வேறு என்ன வழி செய்தாலும் தாமரையை பிடித்து இழுப்பது போய் இழுத்தால் தாமரை அறுபது போல உன் வாழ்க்கை அறுந்து போகும். அப்படி இல்லாமல் உன் வாழ்க்கை உயர வேண்டும் என்றால் உள்ளத்தை உயர்த்துக்கொள், வாழ்க்கை தானாக உயரும். இதுதான் உயர்வதற்கு வழி என்று அந்த குறளை எழுதி முடிக்கிறார் திருவள்ளுவர். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு.